வணக்கம், இது சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கை. இன்றைய செய்தி அறிக்கைக்குள் உங்களை வரவேற்பது டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலின் தாக்குதல் அச்சுறுத்தல் ஈரானுடனான தொடர்ச்சியான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் ட்ரம்பிற்கு உந்துதலை அளிக்கிறது, வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் ஆசிரியர் குழு தெரிவிப்பு. தெஹ்ரான் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த விரிவான கால அட்டவணையை ஈரானுக்கு வழங்க அமெரிக்கா முடிவு. ஈரானுடனான பேச்சுவார்த்தைகள் ட்ரம்பின் சிவப்பு கோட்டில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவிப்பு. 18.4 கோடிக்கும் அதிகமான பயனர் பெயர்கள் மற்றும் கடவுச்சொற்கள் ஆன்லைனில் கசிந்துள்ளதாக சைபர் பாதுகாப்பு ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை. ரஷ்யாவிற்கு தனது வீரர்களையும் ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகள் உட்பட மில்லியன் கணக்கான வெடிமருந்துகளை அனுப்பிய வடகொரியா.
பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் கீழ் இஸ்ரேலின் தாக்குதல் அச்சுறுத்தல் ஈரானுடனான தொடர்ச்சியான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு உந்துதலை அளிக்கிறது என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஆசிரியர் குழு குறிப்பிட்டுள்ளது.
ஒரு மதிப்புமிக்க ஒப்பந்தத்தை பெறுவதற்கு அமெரிக்காவிற்கு ராணுவ நடவடிக்கை அச்சுறுத்தல் தேவைப்படும். சமரசமற்ற நெதன்யாகு அமெரிக்க ராஜதந்திரத்திற்கு ஒரு பிரச்சனை அல்ல, பேச்சுவார்த்தைகளில் ட்ரம்பின் சிறந்த சொத்து இது என்று குறிப்பிட்டுள்ளது. யுரேனியம் செறிவூட்டல் திறனை ஒரு குண்டுவீச்சுக்கான பாதையை கைவிடும் வரை தாக்குதல் அச்சுறுத்தல் உயிருடன் இருக்கும் என்பதை ஈரான் அறிந்து கொள்ள வேண்டும். அது அவ்வாறு செய்யாவிட்டால் இஸ்ரேலியர்களை தடுக்க முடியாது என்று தெஹ்ரானிடம் கூற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது.
அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கியமான கட்டத்தில் நுழைந்து இஸ்ரேலிய ராணுவ திட்டங்கள் குறித்து கவலைகள் அதிகரித்து வருவதால் தெஹ்ரான் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த வேண்டும் என்று கோரும் விரிவான கால அட்டவணையை ஈரானுக்கு வழங்க அமெரிக்கா தயாராகி வருவதாக அமெரிக்க மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலிடம் பேசிய குறித்த அதிகாரி, வாஷிங்டனின் திட்டம் ஒரு சாத்தியமான ஒப்பந்தத்திற்கான முக்கிய கொள்கைகளை கோடிட்டு காட்டுகிறது என்று கூறினார். இந்த விதிமுறைகளை அவர்கள் ஏற்கவில்லை என்றால் அது ஈரானியர்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் 12ஆம் தேதி பேச்சுவார்த்தை தொடங்கியதிலிருந்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கும் 5 முறை சந்தித்துள்ளனர். ஆனால் ஈரானிய நீண்டகால கோரிக்கையான செறிவூட்டல் குறித்து இன்னும் ஒரு முட்டுக்கட்டையிலேயே உள்ளனர். இந்த வாரம் பேச்சுவார்த்தைகள் முன்னேறி வருவதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறினார். மேலும் ராஜதந்திரத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு எதிராக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை எச்சரித்தார். ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்கும் விருப்பத்தை தக்க வைத்துக் கொள்ள இஸ்ரேல் அழுத்தம் கொடுப்பது குறித்து ட்ரம்ப் நிர்வாகம் விரக்தியை வெளிப்படுத்தியுள்ளதாக அறிக்கை தெரிவிக்கின்றது.
ஈரானுடனான பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் சிவப்பு கோட்டில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் தெஹ்ரான் ஒருபோதும் அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடாது, யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த வேண்டும். வெளியுறவுத்துறை மாநாட்டில் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் ஈரான் வெளியுறவு அமைச்சரின் கருத்துக்களுக்கு நேரடியாக பதிலளிக்க மறுத்துவிட்டார். அவர் முன்னதாக டுவிட்டரில் ஊடக அறிக்கைகள் உடனடி ஈரான் அமெரிக்க ஒப்பந்தம் குறித்து ஊகிக்கின்றன என்று கூறினார். யாராவது வானொலியில் சென்று ஊகிக்க ஆரம்பித்து பேச ஆரம்பித்து கிசுகிசுக்க ஆரம்பித்து விடுவார்களோ என்று மக்கள் ஊகிக்கின்றார்கள். நாங்கள் அப்படி செய்வதில்லை என்று புரூஸ் கூறினார். சமாதான பேச்சுவார்த்தைகள் அல்லது போர் நிறுத்தம் போன்று உணர்திறன் வாய்ந்த ஒன்றின் விவரங்களை பற்றி விவாதிப்பது உதவாது. பேச்சுவார்த்தைகள் உற்பத்தி திறன் கொண்டதாகவும் ட்ரம்பின் நிபந்தனைகளுக்கு இசைவானதாகவும் இருந்ததாக புரூஸ் வலியுறுத்தினார். ஈரான் பேச்சுவார்த்தை மேசையில் உள்ளது. மேலும் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கைகளின் அடிப்படையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அவரது கொள்கைகள் என்ன? ஒருபோதும் அணு ஆயுதம் இருக்காது, செறிவூட்டல் இருக்காது என்று அவர் கூறினார்.
கடந்த ஆண்டு ரஷ்யாவிற்கு வடகொரியா தனது வீரர்களையும் ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகள் உட்பட மில்லியன் கணக்கான வெடிமருந்துகளையும் அனுப்பியுள்ளது என சர்வதேச கண்காணிப்பு அமைப்பின் புதிய அறிக்கை கூறுகின்றது.
இது 3 வருட போரில் மாஸ்கோ உக்ரைனின் மக்களை பயமுறுத்த எந்த அளவிற்கு உதவியுள்ளது என்பதை விவரிக்கின்றது. வடகொரியாவிற்கு எதிரான தடைகளை அம்பலப்படுத்துவதை கண்காணித்த முந்தைய ஐநா குழுவை கலைக்க ரஷ்யா கட்டாயப்படுத்திய பின்னர் 11 ஐக்கிய நாடுகள் சபை உறுப்பினர்களை கொண்டு ஒரு முன்முயற்சியான பலதரப்பு தடைகள் கண்காணிப்பு குழு நேற்றைய தினம் இந்த அறிக்கையை வெளியிட்டது. வடகொரியா ரஷ்யாவுக்காக போராட துருப்புக்களை அனுப்புவது போன்று குழுவின் சில கண்டுபிடிப்புகள் நன்கு ஆவணப்படுத்தப்பட்டிருந்தாலும் ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்ததிலிருந்து பியோங்ஜாங்கிலிருந்து அனுப்பப்பட்ட ஆயுதங்களின் அதிர்ச்சியூட்டும் நோக்கம் மற்றும் அளவை அறிக்கை கோரிட்டு காட்டுகின்றது. இதில் 2004 ஆண்டில் 9 மில்லியன் சுற்று பீரங்கி மற்றும் வெடிமருந்துகளும் அடங்கும். கடந்த ஆண்டு 11,000க்கும் மேற்பட்ட துருப்புக்கள், இந்த ஆண்டின் ஆரம்ப மாதங்களில் மேலும் 3000 துருப்புக்கள், ராக்கெட் லாஞ்சர்கள், வாகனங்கள், சுயமாக இயக்கப்படும் துப்பாக்கிகள் மற்றும் பிற வகையான கனரக பீரங்கிகள் மற்றும் குறைந்தது 100 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பின்னர் பொதுமக்கள் உள்கட்டமைப்பை அழிக்கவும் கியோவ் மற்றும் சபோரிஜா போன்ற மக்கள் தொகை கொண்ட பகுதிகளை அச்சுறுத்தவும் உக்ரைனுக்குள் ஏவப்பட்டன என்று பங்கேற்கும் நாடுகளை மேற்கோள் காட்டி அறிக்கை கண்டறிந்துள்ளது. வடகொரியா மற்றும் ரஷ்யா இடையேயான இந்த சட்டவிரோத ஒத்துழைப்பு உக்ரைனிய நகரங்களுக்கு எதிரான ஏவுகணை தாக்குதல்களை அதிகரிக்கும் மாஸ்கோவின் திறனுக்கு பங்களித்தது. இது முக்கியமான பொதுமக்கள் உள்கட்டமைப்புக்கு எதிரான இலக்கு தாக்குதல்களும் அடங்கும் என்றும் அறிக்கை கூறியது. இதற்கு ஈடாக ரஷ்யா வடகொரியாவிற்கு வான் பாதுகாப்பு உபகரணங்கள், விமான எதிர்ப்பு ஏவுகணைகள், மின்னணு போர் அமைப்புகள் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு மதிப்புமிக்க ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை வழங்கியதாக அறிக்கை கூறுகின்றது.
ஃபேஸ்புக், கூகுள், ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் போன்ற முக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் 18.4 கோடிக்கும் அதிகமான பயனர்கள் பெயர்கள் மற்றும் கடவுச்சொற்கள் ஆன்லைனில் கசிந்துள்ளதாக சைபர் பாதுகாப்பு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இவற்றின் கோடிக்கணக்கான மின்னஞ்சல் முகவரிகள், கடவுச்சொற்கள் மற்றும் அங்கீகார URLகளை கொண்டு பாதுகாப்பற்ற தளம் ஆன்லைனில் கண்டறியப்பட்டது. இது மட்டுமின்றி வங்கிக் கணக்குகள், சுகாதார தளங்கள் மற்றும் அரசாங்க இணையதளங்களுக்கான லொக்கிங் தகவல்கள் உள்ளிட்ட முக்கியமான தரவுகளும் இந்த தளத்தில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது சைபர் குற்றவாளிகளால் எளிதில் பயன்படுத்தக்கூடிய அபாயத்தை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் குற்றவாளிகள் வணிக ஆவணங்களை திருடவும் பெருநிறுவனங்களை உளவு பார்க்கவும் எச்சரிக்கின்றனர். Facebook, Google, Apple, Microsoft, Netflix, Instagram மற்றும் Snapchat உள்ளிட்ட பல்வேறு சேவைகளில் ஒரே பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்துபவர்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சைபர் குற்றவாளிகள் கணக்குகளை அணுகினால் அவர்கள் ஆன்லைன் மோசடி, அடையாள திருட்டு மற்றும் நிதி மோசடிகளுக்கு பயன்படுத்தலாம். எனவே தரவு மீறல்களிலிருந்து முற்றிலும் பாதுகாப்பாக இருக்க வழி இல்லை என்றாலும் வலுவான கடவுச்சொற்களை பயன்படுத்தவும் ஆராய்ச்சியாளர்கள் பரிந்துரைக்கின்றனர்.
இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளில் மீண்டும் கோவிட் பரவல் அதிகரித்து வருகின்ற இந்த நேரத்தில் ஜப்பானின் பாபா வங்கா என அழைக்கப்படும் ரியோ ரட்சுகியின் ஒரு பழைய தீர்க்க தரிசனம் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது.
1999ஆம் ஆண்டு எழுதிய The Future as I See It என்ற புத்தகத்தில் 2020இல் மர்ம வைரஸ் உருவாகி மறைந்து 2030இல் மீண்டும் மோசமாக தாக்கும் என அவர் எழுதியுள்ளார். தற்போது இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் கோவிட்-19 மீண்டும் பரவலாக இருப்பது அவரது கணிப்பை மீண்டும் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இந்தியாவில் குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் கொரோனா தொற்று அதிகரித்து வருவதாக மீண்டும் மருத்துவ உலகிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் இயக்குநர் ராஜீவ் பெல் தற்போதைய வைரஸ் ஒமிக்ரான் வகையை சேர்ந்தது என்றும் தற்போது பரவும் வகைகள் LF7, XFG, JN1, NB.1.8.1 என பல மாற்று வடிவங்கள் இருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் பாபா வங்காவின் கணிப்பு மீண்டும் பேசுபொருளாகியுள்ளன. அவர் இதற்கு முன் கோவிட்-19 இரட்டை கோபுர தாக்குதல், இளவரசி டயானா மரணம், பாடகர் பிரெடி மெர்க்குரியின் மரணம் போன்றனவற்றை கணித்ததாக கூறப்படுகிறது. மேலும் 2025 ஜூலை மாதம் ஜப்பான் பிலிப்பைன்ஸ் இடையே கடலில் பெரும்பிளவு ஏற்பட்டு 2011 சுனாமியை விட 3 மடங்கு பெரிய சுனாமி ஏற்படும் என பாபா வங்கா கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது ஜப்பான் தெற்கு பகுதியில் கடலுக்கு கீழ் நிலநடுக்கத்தால் ஏற்படும் என கூறப்படுகிறது. 2020இல் கோவிட்-19 வந்தது உண்மை, 2030இல் அது திரும்பும் வாய்ப்பு உள்ளதா என்ற அச்சம் தற்போது மக்களிடையே எழுந்துள்ளது.
செல்லுபடியாகும் விசாக்கள் இல்லாமை காரணமாக குவைத்திலிருந்து 30 இலங்கையர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
அவர்கள் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் குவைத் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் சிறைச்சாலைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். எனினும் இலங்கை தூதரகம் தலையிட்டு அவர்களின் விடுதலைக்கு ஏற்பாடுகளை செய்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அவர்களுக்கு பயண செலவுகளையும் வழங்கியுள்ளது.
இந்தியாவின் தெலுங்கானாவில் நடைபெறும் உலக அழகி போட்டியின் போது மிஸ் வேர்ல்ட் மல்டிமீடியா என்ற சவாலில் ஆசியாவிலிருந்து இரண்டாவது வெற்றியாளராக இலங்கை அழகி அனந்தி குணசேகர தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
இதன்படி குறித்த மைல்கல்லை எட்டிய முதல் இலங்கையர் இவராகும் என்று அவரது ஊடகக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சாதனையின் மூலம் 108 பங்கேற்பாளர்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு மல்டிமீடியா சவாலின் முதல் 8 உலகளாவிய வெற்றியாளர்களில் மதிப்புமிக்க இடத்தையும் அனுதி குணசேகர பெற்றுள்ளார். இதேவேளை இறுதிப் போட்டி நாளை நடைபெறும் போது புதிய உலக அழகி முடிசூட்டப்படவுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. நாளை தினம் மற்றொரு செய்தி அறிக்கையினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.